முக்கியமாக இந்த யூரிக் ஆசிட் வந்து கிறிஸ்டல்ஸ் மாதிரி நமக்கு தேங்க ஆரம்பிக்கும். கால் கட்டை விரல்ல மெயினாக இந்த gout arthritis இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தோம்னா கால் கட்டை விரல்ல ஒரு வீக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அங்கங்கே நம்ம பாடி ஸ்கின்ல வந்து பார்த்தோம்னா டாட் டாட்டாக நமக்கு வந்து ரெட் கலர்லையோ இல்லை பிளாக் கலர்லையோ டாட்ஸ் வர ஆரம்பிக்கும். காலையில் எனக்கு ரைட் சைடு வலி இருக்குன்னா நைட் டைம் ஆகும்போது எனக்கு வந்து லெஃப்ட் சைடில் தலையில் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆல்கஹால் எடுக்கும் பட்சத்தில் இந்த ரத்தத்தில் யூரிக் ஆசிடோட லெவல் நிச்சயமாக குறையாது. இந்த நூக்கோன்னு சொல்கிற இந்த காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவலை நடக்கவே முடியல அப்படின்னு ரொம்ப சிரமப்படுறவங்க ரொம்ப ஈஸியாக. நான் உங்கள் doctor நித்யா, Siddha ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அப்பப்போ வெளியேறணும். ஏதாவது ஒரு ரீசன்னால எங்கேயாவது நமக்கு வந்து இந்த டாக்ஸின்ஸோ நம்ம வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது அக்குமுலேட் ஆகுதுன்னா நிறைய டிசீஸ் அதனால ஏற்படுது. அந்த மாதிரி தான் யூரிக் ஆசிட் நம்ம பாடியில் சில இடங்கள்ல படியேறதுனால வரக்கூடியது தான் gout arthritis. இதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, யார் யாருக்கு இந்த நோய் வருது, ஒரு வேளை நமக்கு யூரிக் ஆசிட் பிளட்ல அதிகமாகுதுன்னா என்ன Siddha மருந்துகள் எடுக்கலாம்ன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம உணவுல ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுக்கிறோம். இந்த ப்ரோட்டீன் பிரேக் டவுன் ஆகும்போது தான் கிடைக்கக்கூடிய ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம வந்து யூரிக் ஆசிட்னு சொல்கிறோம். இது வழக்கமாக நம்ம சிறுநீரகங்கள் வழியாக வெளியேறக்கூடியது. ஆனால் சிறுநீரகங்கள் ஏதாவது பாதிப்பு இருக்குது, இல்லை நம்ம உடலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா இந்த பட்சத்தில் என்ன ஆகும்னா யூரிக் ஆசிட் நம்ம உடல்லையே தங்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இந்த யூரிக் ஆசிட் வந்து கிறிஸ்டல்ஸ் மாதிரி நமக்கு தேங்க ஆரம்பிக்கும். கால் கட்டை விரல்ல மெயினாக இந்த gout arthritis இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தோம்னா கால் கட்டை விரல்ல ஒரு வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். கால் கட்டை விரலும் முன்னாடி இருக்கிற இந்த டார்சல் போன்ஸும் சேரக்கூடிய இடத்துல அதிகமான வலி, ஒரு ஸ்வெல்லிங், பெயின், டெண்டர்னஸ் எல்லாமே இருக்கும். ஈவன் நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து கால் மேலே பட்டாலுமே அதுவே வலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வலியால் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறத நம்ம வெளியேற்றக்கூடிய உணவு முறைகள் எடுக்கணும், மெடிசன்ஸை எடுக்க ஆரம்பிக்கணும். இது நாளடைவில் ரொம்ப யூரிக் ஆசிட் நம்ம உடலில் சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கால் கெட்ட விரல்ல இருக்கக்கூடிய வலி என்ன ஆகும்னா நம்ம மூட்டுகளில் வர ஆரம்பிக்கும். நீ ஜாயின்ஸில் நீ ஜாயின்ஸ்லேயும் நிறைய பேருக்கு இந்த யூரிக் ஆசிட் இருக்கிறதுனால பெயின் வர ஆரம்பிக்குது. இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு, யூரிக் ஆசிட் லெவல் இருந்துக்கிட்டே இருக்குன்னா நம்ம கால்களில் இருக்கக்கூடிய விரல்கள் எல்லாமே ஷேப் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ எக்ஸ்டர்னலாக வெளிப்பக்கத்தை நோக்கி எல்லா விரல்களுமே வளைஞ்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து இருந்துச்சுன்னா நமக்கு ஸ்கின்ல நிறைய இச்சிங் வர்றது, நிறைய மசில்ஸில் வந்து பெயின், ஒரு ஸ்டிஃப்னஸ் வருது, மஸ் காலில் வந்து நம்மளால் தூக்க முடியல, கால் விரல்களை என்னால் மடக்க முடியல, கிராம்ஸ், மசில் கிராம்ஸ் நிறைய வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த காஃப் மசில், கெண்டைக்கால் தசைகளில் நிறைய கிராம்ஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. அங்கங்கே நம்ம பாடி ஸ்கின்ல வந்து பார்த்தோம்னா டாட் டாட்டாக நமக்கு வந்து ரெட் கலர்லேயோ இல்லை பிளாக் கலர்லேயோ டாட்ஸ் வர ஆரம்பிக்கும். காரணமே இல்லாமல் எனக்கு வந்து இச்சிங் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் வாமிட்டிங் வர்றது, இல்லை கொமட்டல் வ வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், பால்பிட்டேஷன் சொல்லுவோம். அடிக்கடி நமக்கு வந்து நெஞ்சில் வந்து ஒரு படபடப்பு ஏற்படுறது, மூச்சு விடுறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதையும் தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா migraine அப்படின்னு சொல்கிற ஒற்றை தலைவலி நிறைய பேருக்கு இருக்கும். யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குன்னா ஒற்றை தலைவலி பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். காரணமே தெரியாமல் திடீர்னு எனக்கு வந்து காலையில் சொல்லுவாங்க, காலையில் எனக்கு ரைட் சைடு வலி இருக்குன்னா நைட் டைம் ஆகும்போது எனக்கு வந்து லெஃப்ட் சைடில் தலையில் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. யூரிக் ஆசிட் இது எல்லாமே நம்ம பாடியில் அதிகமாகும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. அடுத்து முக்கியமாக டைஜஷன், அதாவது செரிமான கோளாறுகள் நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த யூரிக் ஆசிட் எளிமையான முறையில் நம்ம எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னா, உணவு முறையில் நான் ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி அதிகமாக காஃபி டீ குடிக்கிறத நிச்சயம் அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் ஸ்மோக்கிங் யார் யாரெல்லாம் எடுக்கணும், ஆல்கஹால் வந்து ரொம்ப எடுக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரணும். ஆல்கஹால் எடுக்கும் பட்சத்தில் இந்த ரத்தத்தில் யூரிக் ஆசிடோட லெவல் நிச்சயமாக குறையாது. என்ன பண்ணணும்னா ஆல்கஹால் எடுக்கிறவங்க இல்லை ஸ்மோக்கிங் நிறைய பண்ணுறவங்களும் இந்த ஹேபிட்டை நிச்சயமாக குறைக்கணும். ப்ரோட்டீன் டயட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிக்கணும். அடுத்தது மில்க் ப்ராடக்ட்ஸ், பாலோ இல்லை சீஸ், பட்டர் இது எல்லாமே சாப்பிட்றனாலும் இதையும் நம்ம குறைச்சிக்கணும். மெயினாக நான்வெஜ், முக்கியமாக ரெட் மீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், ரெட் மீட் எடுக்கிறதையும் குறைக்கணும். எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இந்த ரத்தத்தில் யூரிக் ஆசிட் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நான் என்ன உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சமாக நம்ம நெல்லிக்காய், புதினா இதை சேர்த்து நம்ம ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். அடுத்தது நூக்கோல். இந்த நூக்கோல்னு சொல்கிற இந்த காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவலை கரைச்சி வெளியில் கொண்டு வரும். Siddha மருத்துவத்தில் நம்ம பெஸ்ட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை என்னன்னா நெரிஞ்சல். இதில் முக்கியமாக யானை நெரிஞ்சல்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த யானை நெரிஞ்சலுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் என்னன்னா நம்ம பாடியில் அதிகமாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டை கரைச்சி வெளியேறு. யூரிக் ஆசிட் மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல எங்கெல்லாம் நமக்கு வந்து டாக்ஸின்ஸ் இருக்கோ, நிறைய பேருக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும். ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குனாலோ இல்லை ஆர்ட்ரிஸில் எல்லாமே கொழுப்பு படிஞ்சிருக்குனாலும் இதை வெளியேற்றுவதற்கு நமக்கு இந்த யானை நெரிஞ்சில் மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அடுத்தது நத்தைச்சூரின்னு சொல்கிற மூலிகை. இந்த நத்தைச்சூரி சீட்ஸ் என்ன பண்ணும், விதைகள், நத்தைச்சூரியோட விதைகளை நம்ம என்ன பண்ணலாம்னா லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை டெய்லி கஷாயம் மாதிரி காலையில் எம்டி ஸ்டொமக்லையும் குடிக்கலாம். லைட்டாக இது காஃபி டேஸ்ட்டில் இருக்கும், காஃபி குடித்த மாதிரியும் இருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த நத்தைச்சூரி விதைகளை நம்ம கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வரணும். இதோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மஞ்சள் பற்று காலில் போடலாம். மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நம்ம மரமஞ்சளை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. மரமஞ்சள் இல்லாத பட்சத்தில் நம்ம சாதாரணமாக நம்ம மஞ்சளை பயன்படுத்திக்கலாம். இந்த மஞ்சளை என்ன பண்ணோம்னா மஞ்சளோட கொஞ்சமாக வசம்பு, குப்பை மேனி, நன்னாரி இது மூன்றும் சேர்த்து பவுடர் மாதிரி நம்ம ஈக்குவல் அமௌண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக முட்டை வெண்கரு வெந்நீர் விட்டு நல்லா கலந்து கால்களில் வீக்கம் இருக்கிற இடத்துல நம்ம பத்து போட்டுக்கிட்டே வரணும். இந்த உணவு முறைகளோட இந்த பத்து மருந்தும் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா யூரிக் ஆசிட் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இதோட நம்ம Siddha மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு மருந்துனா மண்டூராதி கஷாயம். இந்த மண்டூராதி கஷாயமே நம்ம வந்து doctor அட்வைஸ் படி எந்தெந்த அளவு நம்ம எடுக்கணுமோ அந்த அளவுக்கு படி ஒவ்வொருத்தரும் அந்த டோசேஜ் லெவல் கரெக்டாக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ரத்தத்தில் யூரிக் ஆசிட் லெவல் குறைய ஆரம்பிக்கும். நடக்கவே முடியல அப்படின்னு ரொம்ப சிரமப்படுறவங்க ரொம்ப ஈஸியாக நேச்சுரலாக உணவு முறைகள் மூலமும் Siddha மருந்துகள் மூலமும் இந்த யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கலாம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.